நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கப்பல் கட்டுமான நிறுவனம் கொழும்பு டாக்யார்டு வந்து அவங்களுடைய பெரிய அளவுக்கு பங்குகளை ஷேரை வந்து நம்மளுடைய அரசாங்க நிறுவனமான மசகான் டாக்யார்டு லிமிடெடுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ கொழும்பு டாக்யார்டை யார் கண்ட்ரோல் பண்ணுறா அப்படின்னா, யாருக்கு அது சொந்தம் அப்படின்னா நம்மளுடைய அரசாங்க நிறுவனமான MDLக்கு தான் சொந்தம். இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அதற்கு மூணு முக்கியமான ரீசன்ஸ் இருக்குது. இதை கண்டிப்பாக ஒவ்வொரு இந்தியர்களும் தெரிஞ்சுக்கணும். ஒரு பெரிய மாற்றத்திற்கான ஒரு துவக்கம் இது அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக இந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதற்கடுத்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி சம்மந்தமான இன்னொரு முக்கியமான அப்டேட் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்த கொழும்பு டாக்யார்ட் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்ரீலங்காவினுடைய பெரிய கப்பல் கட்டுமான நிறுவனம் இது. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப ஒரு முக்கியமான இடத்துல இருக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய பிஸியான ஷிப்பிங் லேன்ஸில் இதுவும் ஒன்று. ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு டாக்யார்டை நம்ம வந்து வாங்கியிருக்கிறோம். இந்த டாக்யார்டை நம்மளுடைய மசகான் டாக்யார்ட் லிமிடெட் வாங்கினதின் மூலமாக என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் நம்மளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய MDL நிறுவனத்துக்கு ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஆர்டர்ஸ் அதாவது கப்பல் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, நீர்மூழ்கி கப்பலை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய வந்துட்டு இருக்கு. இது போக கப்பலை ரிப்பேர் பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுக்கு இடம் இல்லை. அதனால் புதுசாக வரக்கூடிய ஒரு சில ஆர்டர்ஸை வந்து நம்ம வேறு பகுதிக்கு, அதாவது இந்த கொழும்பு டாக்யார்டுக்கு டைவர்ட் பண்ணி விட முடியும். இப்போ யாராவது நம்மளுடைய MDL கிட்ட வர்றாங்க அப்படின்னா, இல்லைங்க ஏற்கனவே நிறையா வேலைங்க நடந்துகிட்டு இருக்கு, ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுடைய ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அந்த டைமு அந்த காலத்துக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ண முடியும் நம்ம சொல்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஸோ நம்மளுக்கு புதுசாக ஒரு டாக்யார்ட் கிடைக்கிது, வேற ஒரு இடத்துலையும் நம்ம வந்து வேலைகளை பண்ணலாம் அப்படின்றப்போ அது MDL நிறுவனத்தினுடைய அந்த வருவாயை பெருக்கப் போகிறது. முதல் முக்கியமான விஷயம். ரெண்டாவது பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம கொழும்பு டாக்யார்டை வெற்றிகரமாக நடத்தி அதனுடைய ஃபைனான்சஸை இம்ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு மிகப்பெரிய பேர் வந்து கிடைக்கும். முதல் முறையாக வரலாற்றிலே முதல் முறையாக இந்தியாவினுடைய ஒரு அரசாங்க நிறுவனம் வெளிநாட்டினுடைய ஒரு நிறுவனத்தை ஸோ அதை வந்து நம்ம வாங்கி நடத்துறது இதுதான் முதல் முறை. இது வரைக்கும் வெளிநாட்டில் எந்த ஒரு டாக்யார்டையுமே வந்துட்டு நம்ம வாங்கினதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் வந்துட்டு நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இது சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு அப்படின்னா இன்னும் மற்ற நாடுகள்கிட்ட இருக்கக்கூடிய டாக்யார்டை நம்ம வாங்குவதற்கான அந்த பாசிபிலிட்டி இருக்குது. எப்பா மெசகான் நல்லா நடத்துவாங்கப்பா, அதனால இந்தியாவை சேர்ந்த அந்த நிறுவனத்துக்கிட்ட நம்ம இதை ஒப்படைக்கலாம் அப்படின்னு சொல்லி மற்ற நாடுகளும் லாஸ்ட்டில் அவங்களுடைய டாக்யார்டை நடத்திட்டு இருக்கிறவங்க முன்னாடி வருவாங்க. நம்மக்கிட்ட அந்தளவுக்கு டெக்னாலஜி இருக்குது, பயங்கரமான ஒரு ஃபைனான்ஷியல் சப்போர்ட் வந்துட்டு இருக்குது. மசகான் வந்து நல்ல லாபத்தில் போயிட்டு இருக்கக்கூடிய கம்பெனி. ஸோ அதனால் அவங்க அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக அதை ரன் பண்ண முடியும். இப்போவே பாருங்கள், ஜப்பானை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் அந்த கொழும்பு டாக்யார்டை நடத்தி வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களால அந்த கம்பெனியை நல்லா ரன் பண்ண முடியலை, சரியான லாபத்தை ஈட்ட முடியலை. ஸோ அதனால் அவங்க கிளம்பிட்டாங்க. ஸோ நம்ம அந்த பொட்டன்ஷியலை பார்த்துட்டு இதை நல்லா மாற்ற முடியும் அப்படின்னு ஒரு சேலஞ்சிங்காக அந்த விஷயத்தை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். மூணாவது முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் இதனால் என்ன அப்படின்னா, சைனாவை நம்ம பெரிய அளவுக்கு டிட்டர் பண்ணுறோம். சைனாவை இதன் மூலமாக நம்ம எப்படி டிட்டர் பண்ணுறோம்? இந்த ஸ்ரீலங்கன் டாக்யார்டை நம்ம வந்து நல்லா ரன் பண்ணுறோம். இதனால் ஸ்ரீலங்காவுக்கும் நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. அவங்களுடைய கப்பலை வந்து இங்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இருக்கிறப்போ ஸ்ரீலங்கா நம்ம சொல்லக்கூடிய ஒரு சில விஷயத்துக்கு கட்டுப்படுவாங்க. எப்பா நிறையா விஷயங்களை நம்ம இந்தியாவை சார்ந்து இருக்கிறோம்ப்பா, இந்த MDL நிறுவனம் தான் அந்த கொழும்பு டாக்யார்டை ரொம்ப சூப்பராக மாற்றி இருக்கிறாங்க, அதனால் நம்ம அவங்க சொல்கிறதான் நிறையா விஷயங்கள் கேட்டுக்கணும் அப்படின்னு அவங்க மாறுவாங்க. நம்மளுடைய இந்த லெவரேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அது வந்து நம்மளுக்கு இன்னும் நிறையா வந்து கிடைக்கும். ஸோ சைனாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸை நம்ம பெரிய அளவுக்கு இந்தியன் ஓஷனில் இந்த மாதிரி டாக்யார்ட்ஸை வாங்குவதன் மூலமாக சைனாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸை நம்ம கட்டுப்படுத்த முடியும். ஸோ இது நான் ஆல்ரெடி சொல்லிக்கிறேன், ஒரு துவக்கம் தான். இதுக்கடுத்து இன்னும் நம்ம நிறையா அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யலாம். ஸோ இது நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு 3 அட்வான்டேஜ். இந்த மாதிரி நிறையா பெரிய பெரிய விஷயங்கள் இருக்கின்றன. சீனாவுக்கு எல்லா விதத்துலையுமே நம்மளுடைய வளர்ச்சி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய இடையூறாக இருக்கிறது. நம்ம அமெரிக்காவுக்கு பெரிய அளவுக்கு எலக்ட்ரானிக் எக்ஸ்போர்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்னொரு பக்கம் இந்தியன் ஓஷன் ரீஜனில் சீனாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸை வந்து பெரிய அளவுக்கு தடுக்கிறோம். இதெல்லாம் சீனாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால தான் பாருங்கள், அவங்க ஏப்ரல் மாதம் நிறைய எக்ஸ்போர்ட் பேன் வந்து போட்டாங்க. அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி ஃபெர்டிலைசர்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அப்புறம் அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இதெல்லாம் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அதை திருப்பியும் இப்போ ரெஸ்யூம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா நாடுகளுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்தியாவுக்கு மட்டும் அதை அவங்க இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. அந்த அளவுக்கு சீனாவுக்குள்ள மனசுக்குள்ளே ஒரு வன்மம் அப்படின்றது இருக்குது. நேற்று வீடியோலேயும் நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம பெரிய பெரிய விஷயங்களை வரப்போகிற காலங்களில் பண்ண போகிறோம். இந்தியா வந்து ஒரு பெரிய பிரைட் ஸ்பாட்டாக வந்துட்டு இருக்கு, அது தொடரணும். சரி, இப்போ அடுத்து இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி சம்மந்தமான ஒரு முக்கியமான விஷயம் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம அந்த ட்ரீட்டிலேருந்து வெளியே வந்துட்டோம் பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம். அது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நம்ம இதுக்கு முன்னாடியே சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த இண்டஸ் வாட்டர் ரிவரான கிருஷ்ணகங்கா ரிவர் அப்புறம் வந்து சேனாப் ரிவரில் ரெண்டு முக்கியமான ப்ராஜெக்ட்ஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். Krishnaganga and Ratle hydro power project. So இதற்கு பாகிஸ்தான் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க 2015. ஸோ இதற்கு செட்டில்மெண்ட் பண்ணி வைப்பதற்காக வேர்ல்டு பேங்க் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்தை பண்ணுறாங்க. ஒன்று, ஒரு நியூட்ரல் எக்ஸ்பர்ட், ஒரு வல்லுநரை அழைத்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை பற்றி டீட்டெயில்டாக ஒரு ரிப்போர்ட் மாதிரி கொடுக்குறது, அதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு மத்தியஸ்தரம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு நியூட்ரல் எக்ஸ்பர்ட்டை போடுறாங்க. அதுக்கடுத்து இன்னொரு ஒரு விஷயம் வேர்ல்டு பேங்க் பண்ணுறாங்க. என்னென்னா இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஆர்பிட்ரேஷன் சொல்லி ஒன்று இருக்கு. அதற்கு இந்த விஷயத்தை கொண்டு போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜட்ஜஸும் இதை வந்து பார்த்து ஒரு முடிவு சொல்லட்டும்னு கொண்டு போகிறாங்க. ஆனால் நம்ம 2022 வேர்ல்டு பேங்க் பண்ண இந்த விஷயத்துக்கு ஒரு அப்ஜெக்ஷன், பெரிய அப்ஜெக்ஷன் தெரிவித்தோம். இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை தவறாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இதை இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஆர்பிட்ரேஷன் கொண்டு போகிறீங்க, அந்த மத்தியஸ்தரத்தை நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், நியூட்ரல் எக்ஸ்பர்ட்டை நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆனால் இந்த இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு நம்ம வந்து அப்போவே அதை பயங்கரமாக ரிஜெக்ட் பண்ணுறோம். அது செல்லுபடியே ஆகாது, அது இல்லீகல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியில் அப்படிலாம் குறிப்பிடவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனாலும் வேர்ல்டு பேங்க் அதை பண்ணிட்டாங்க. இப்போ ஆனால் பாகிஸ்தான் அதுதான் வேணும்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலேருந்து வெளியே வந்துட்டோம். ஆனால் இன்னமும் அந்த பஞ்சாயத்து, இந்த கிருஷ்ணா கங்கா ரிவர் ப்ராஜெக்ட் சம்மந்தமானதும் இந்த ராட்டில் ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட் சம்மந்தமான அந்த பஞ்சாயத்து இன்னமும் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஆர்பிட்ரேஷனில் இருக்குது. இப்போ இந்த வியாழக்கிழமை இந்த கோர்ட் வந்து சும்மா இல்லாமல் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியா வந்து இந்த ட்ரீட்டிலிருந்து வெளியே போயிருக்கலாம், ஆனால் எங்களுடைய இதற்கு அவங்க இன்னமும் கட்டுப்பட்டு தான் இருக்கிறார்கள். நாங்கள் மத்தியஸ்தரம் பண்ணி வைக்கிறோம்ல, அந்த உரிமை எங்களுக்கு இருக்குது. இந்தியா வெளியே போனதுனால அதெல்லாம் அவங்களுக்கு நாங்கள் வந்து தீர்ப்பு வழங்கக்கூடாது, அந்த ட்ரீட்டியே நடைமுறையில் இல்லை அப்படின்லாம் நாங்கள் போயிட முடியாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு வெள்ளிக்கிழமை நம்மளுடைய அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை ஒரு பதிலடியே கொடுத்துருக்குறாங்க. என்னன்னா, உங்களை ஆல்ரெடி நாங்கள் வந்து மதிக்கலை, உங்களை நாங்கள் ஏற்றுக்கவே இல்லை, நீங்கள் இல்லீகல்னு நாங்கள் சொல்கிறோம், இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து வேர்ல்டு பேங்க் இப்படி பண்ணியிருக்காங்க நாங்கள் சொல்கிறோம், இப்போ நீங்கள் திருப்பியும் வந்து ஒரு பொய்யை வந்து சொல்கிறீங்க, பாகிஸ்தான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு நடத்தக்கூடிய ஒரு ட்ராமா இது, நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இது அப்படின்னு நம்ம பயங்கரமாக அந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஆர்பிட்ரேஷனை சாடி இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய கவர்மெண்ட் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அடுத்து இந்த கிருஷ்ணா கங்கா ரிவர் ப்ராஜெக்ட்டும் ரேட்டில் ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட்டும் வந்து அடுத்த கட்டத்துக்கு போச்சு அப்படின்னா பாகிஸ்தான் கண்டிப்பாக கதறிடுவானுங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லா முயற்சிகளையும் பண்ணுவானுங்க, சீனா கிட்ட போவானுங்க, அமெரிக்கா கிட்ட போவானுங்க, எல்லா வேலையுமே பண்ணுவானுங்க. ஸோ அந்தளவுக்கு இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி விவகாரம் அப்படின்றது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. 2023 நம்ம வந்து முதல் முறையாக பாகிஸ்தான்கிட்ட கேட்குறோம், ட்ரீட்டியில் நிறையா மாடிஃபிகேஷன் பண்ணணும், 1960 போட்டது, அப்புறம் இருந்த நீரோட்டம் வேறு, அப்புறம் இருந்த இன்ஜினியரிங் டெக்னாலஜிஸ் வேறு. ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் எழுதப்பட்டது. டேம்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணால் கீழே தண்ணி வராது, டேம்னால இப்படி தான், டேம்னால ஆபத்து இருக்குது, அப்படி இப்படின்லாம் அப்போ நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாம் மாறிடுச்சுப்பா, இந்த அக்ரிமெண்ட்டை மாற்றிக்கலாம்ப்பா அப்படின்னா பாகிஸ்தான் வரவே இல்லை. முதல் முறையாக பாகிஸ்தான்காரன் நம்மக்கிட்ட வந்துட்டு கேட்குறான், எப்போ அந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் மாடிஃபிகேஷன் சம்மந்தமாக பேசலாங்க, வாங்க திருப்பி இந்த ட்ரீட்டிக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி. எப்படி நிலைமை மாறி இருக்கு பாருங்க. இது வரைக்கும் ஒரு தடவை கூட இந்த ரெண்டு டேமில், அது வந்து சலால் டேம், இன்னொரு டேம் பேர் பக்லிகார் டேம், இந்த ரெண்டு டேமில் நம்ம ஃப்ளஷிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இந்த கசடுகள்லாம் இந்த அடித்தட்டு மண்ணை எல்லாத்தையுமே எடுக்கிறது, அது நம்ம இது வரைக்குமே பண்ணதே கிடையாது. முதல் முறையாக இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்தளவுக்கு இது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு உரிமையை வழங்கி இருக்கிறது, பெரிய அட்வான்டேஜ் வழங்கி இருக்கிறது. இந்த ட்ரீட்டிலிருந்து நம்ம வெளியே வந்ததாகவே இருக்க வேண்டும். பாகிஸ்தான் திருப்பி இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஆர்பிட்ரேஷனுக்கு போனாலும் சரி, அமெரிக்கா கிட்ட போனாலும் சரி, ஆஃப்ரிக்கா கிட்ட போனாலும் சரி, யார்கிட்ட போனாலும் சரி, நம்ம நம்மளுடைய அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கணும் அப்படின்றத மீண்டும் சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் இந்த ரெண்டு முக்கியமான விஷயம் தான் வந்து நம்ம பார்த்தோம். இன்னும் நிறைய முக்கியமான அப்டேட்ஸ், டிஃபென்ஸ் அப்டேட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வரப்போகிற வீடியோஸில் வந்துட்டு பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜெய்ஹிந்த்.